ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கே ரசிகர்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ், அதை விட rohit sharmaவுக்கு பெரிய பெரிய சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். சர்ப்ரைஸ் அப்படிங்கிறத விட ஷாக்கிங்னு கூட வந்து சொல்லலாம். சிஎஸ்கேவுக்கும் மும்பைக்கும் இடையான கேமு. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா சர்ப்ரைசிங்காக வந்து சிஎஸ்கே வந்து ரஹானேவை ஓப்பன் பண்ண வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து ரஹானே வான்கடேயில் நடக்குது, அவருக்கு வந்து ஹோம் கிரவுண்டு, நிறைய கேம்ஸ் வந்து ஆடி இருக்காரு. இன்னொரு புறம் ருத்ராஜ் வந்து கொஞ்சம் திணறி வந்துட்டு இருக்காரு. அதனால வந்து ஒரு ஓப்பனிங்கை சேஞ்ச் பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக பார்த்தீங்கன்னா ரஹானே மற்றும் ரவீந்திரா வந்து ஆட வச்சுருப்பாங்க. பட் இந்த ஒரு பிளான் வந்து அந்த அளவுக்கு வந்து செட் ஆகலை. ஏன்னா வந்து ரஹானே பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றை இலக்கத்தில் வந்து அவுட் ஆகி ரசிகர்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா DHONI-யை பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷம் PANDYAவுக்கு. வேக வேகமாக ஓடி போய் thala dhoni-யை வந்து ஹக் பண்ணி கட்டி பிடிச்சி தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருப்பாரு. ஒரு புறம் PANDYA பார்த்தீங்கன்னா ப்ளூ பேண்டு வந்து கட்டிட்டு தான் இந்த ஐபிஎல் ஆடிட்டு இருக்காரு. இப்போ தலையும் வந்து களமிறங்கிட்டாரு. ப்ளூவுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா எல்லோ பேண்டோட முதல் முறையாக DHONI-யை வந்து ரசிகர்கள் வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ DHONI-யை பார்த்தோன்னா ஹக் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார் hardik pandya. இந்த சீன்லாம் வந்து ஒரு புறம் வந்து நடந்துட்டு இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து பயங்கர காண்டா வந்து பார்த்துருப்பாரு. ஸோ PANDYA அப்படி பண்ணுறது, ஏன்னா வந்து ஒன்று என்னைக்கும் வந்து என்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கலையே அப்படிங்கிற மாதிரி ரோஹித் வந்து ஷாக் ஆயிருப்பாரு. ஏன் வந்து நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸும் வந்து PANDYA விட மாட்டுறாங்க. ஏன்னா வந்து இந்த கிரவுண்டில் டாஸ் போட நிற்கிறப்ப ஹோம் கிரவுண்டு மும்பைக்கு, ஆனால் ருத்ராஜுக்கு இது ஒரு மும்பை வந்து ஹோம் கிரவுண்டு தான், அவரும் மும்பை சேர்ந்தவர். அப்போ வந்து PANDYAவோட ருத்ராஜுக்கு சப்போர்ட் அதிகமாக கிடைக்குது அந்த கிரவுண்டில். இன்னொரு புறம் திரும்பவும் பார்த்தீங்கன்னா PANDYAவுக்கு எதிரான விமர்சனத்தை தான் ஃபேன்ஸ் வந்து வச்சுட்டு இருக்காங்க. அதை ஸ்டாப்பே பண்ண மாட்டாங்க. எத்தனையோ பேர் சொல்லிட்டாங்க PANDYAக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு, கேட்கவே மாட்டாங்க ஃபேன்ஸு. இந்த முறையும் பார்த்தீங்கன்னா PANDYAவை கடுப்பேற்றிருக்காங்க. அந்த கடுப்பில் தான் வந்து ரோஹித்தை கண்டுக்காம DHONI மேலே பாசமலையை பொழிஞ்சிருக்காரு PANDYA. நன்றி.